தீபாவளி ஸ்பெஷல் ஜாங்கிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாட்டும் ரொம்ப ஈஸியாட்டும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நல்ல ஜூஸ் உள்ளே இறங்கியிருக்கு பாருங்கள். சுகருடைய ஜூஸ் வந்து நல்லா இறங்கியிருக்கு. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸிங்க பண்ணுறது. ஒரு கப்பு உளுந்து இருந்தால் போதும், ஜாங்கிரி ரெடிங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஜாங்கிரி பண்ண போகிறாங்க. தீபாவளிக்கு ஜாங்கிரி பண்ண போகிறேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுக்காத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஜாங்கிரி வந்து. நம்ம உளுந்து வச்சு இன்றைக்கி பண்ண போகிறோங்க. உளுந்தும் கார்ன்ஃப்ளவர் மாவும் வச்சு பண்ண போகிறேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு பதில் நீங்கள் அரிசி மாவு கூட ஆட் பண்ணிடலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காத சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ஒரு கப்பு உளுந்துலே நமக்கு 1 கிலோ கிடைக்குங்க. நிறைய வரும் ஜாங்கிரி வந்து. அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் மெஷர்மெண்ட் கப்பால் ஒரு கப்பு போட போகிறாங்க. ஒரு கப்பு உளுந்து எடுத்திங்கன்னா 3 கப்பு சீனி ஆட் பண்ணணுங்க. ஸ்வீட் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம பாகு காய்ச்சி எடுக்கணும். இதை கழுவி தண்ணி விட்டு வச்சுக்கிடலாம் ஊறதுக்கு. இப்போ கழுவி எடுத்தாச்சுங்க. தண்ணி விட்டு நம்ம ஊற வச்சுக்கிடலாம். கழுவி எடுத்தாச்சுங்க. தண்ணி விட்டு நம்ம ஊற வச்சுக்கிடலாம். 1 ஹவர் ஊறட்டும். நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போ பண்ண போகிறீங்களோ அதுக்கு முன்னாடி 1 மணி நேரத்துக்கு நீங்கள் முன்னாடி ஊற போட்டால் போதுங்க. ரொம்ப நேரம் ஊறுச்சுன்னா அந்த ஃப்ளஃபியாக கிடைக்காது உங்களுக்கு. அதனால் 1 மணி நேரம் ஊற விடுங்க போதும். ஊறட்டும். 1 மணி நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். வீடியோ வந்து ரெக்கார்ட் ஆகலைங்க, ரெண்டாவது தான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அதனால் பேசுகிறது வாய்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரியும் உங்களுக்கு. உளுந்து வந்து நம்ம நல்லா ஊறிடுச்சுங்க. 1 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம கழுவி தண்ணி நல்லா வடிகட்டிட்டு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நம்ம கொஞ்சம் ஃபஸ்ட்டு அரைக்கணும். அரைச்சிட்டு அப்புறமா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி உளுந்த வடைக்கு நம்ம அரைப்போம் பாருங்கள், அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. ரொம்ப தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. முதல்ல ஒரு 2 ஸ்பூன், அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அப்படி ஆட் பண்ணி அரைக்கணும். கிரைண்டரில் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாக அரைப்படும். மிக்சியில் வந்து கொஞ்சம் சிக்க தான் செய்யும். ஸ்பூனை விட்டு கிண்டி கொடுத்து கிண்டி கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூனுக்கானு ஊற்றிருக்கேன். அப்புறமா கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் ஊற்றுவாங்க. அப்படியாட்டு 6 ஸ்பூனுக்கிட்ட ஊற்றிருக்கேன் தண்ணி.
நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு அகலமான பேஷனில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பேஷனில் மாவு பூரா நல்லா வலிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி திக்காக அரைச்சிக்கணும். இது நல்லா அடித்து எடுக்கணுங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா அப்படியே ஒரு ஸ்பூனை விட்டு இல்லைன்னா நம்ம கையை விட்டு நல்லா அடித்து எடுக்கணும். நம்ம அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஃபுட் கலர் ஆட் பண்ணிடலாம். ஃபுட் கலரும் கார்ன்ஃப்ளவர் மாவும் ஆட் பண்ணிடலாங்க. 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கேன். இங்கே கொஞ்சம் உளுந்து தண்ணியாக இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நம்ம ஓரளவுக்கு தாராளமாகவே ஆட் பண்ணலாங்க. தண்ணியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. இல்லாட்ட புளியதுக்கு உங்களுக்கு கரெக்டாக வராது. அது இல்லாட்டி அரிசி மாவு இருந்துன்னா அரிசி மாவு போட்டுக்கோங்க. எனக்கு உளுந்து வந்து நான் திக்காக அரைச்சிட்டேன், அதனால் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு சுகர் சிரப்பு எடுத்துக்கிடலாங்க. 3 கப்பு சுகர் எடுக்கணும். 1 கப்பு உளுந்துக்கு 3 கப்பு எடுத்தால் தான் நம்மளுக்கு அவ்வளோ போட்டு எடுக்கிறதுக்கு கரெக்டாக வரும். நான் 2 கப்பு தான் போட்டிருக்கேன். அப்புறமா அன்றைக்கி பண்ணதில் உள்ள சுகர் சிரப்பு இருக்குது என்கிட்ட, தேவைப்பட்டால் நான் அதை எடுத்துக்கலான்ட்டு 2 கப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே 3 கப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. நல்லா கரையணுங்க. சுகர் வந்து கரைஞ்ச உடனே ஒரு கம்பி பதம் வரது வரலையும் போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம குலாப் ஜாமுக்கெல்லாம் போடுவோம் பாருங்கள், அது மாதிரி எடுத்துக்கோங்க. ஜாங்கிரியில் வந்து கொஞ்சம் ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிடலாங்க. பொடி இல்லைன்னா 2-3 ஏலக்காவை தட்டி போட்டுக்கோங்க. நல்லா கம்பி பதம் வர ஆரம்பிச்சிருச்சு. கம்பி பதம் வர ஆரம்பிச்சினாலே கலர் வந்து சேஞ்ச் ஆயிருங்க. இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வரணுங்க. நூல் இழுக்கு பாருங்கள், இந்த மாதிரி இழுக்கணும். இழுத்துச்சுன்னா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. போதுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. கீழே இறக்கி வச்சுட்டு ஒரு அகலமான கடாயை அடுப்பில் வச்சுக்கணுங்க. நான் ஒரு ஃப்ரை பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் தான் புளிஞ்சு ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிடலாம், ரொம்ப ஊற்றக்கூடாது, புளிய முடியாது பிறகு. இப்போ பிளாஸ்டிக் கவரு இல்லைன்னா நம்ம பைப்பிங் பேக் இருந்துன்னா அதில் வச்சு நம்ம போட்டுக்கலாங்க. என்கிட்ட பேக்கு இருந்துச்சு, நான் அதில் ஆட் பண்ண போகிறேன். கேக்குக்குள்ளதுங்க, இதை வச்சு தான் பண்ண போகிறேன் இன்றைக்கி. உங்கள்கிட்ட இது இருந்தால் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதில் இன்றைக்கா பிளாஸ்டிக் கவர், பால் கவர் இருக்குது பாருங்கள், அது பிளாஸ்டிக் கவர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க.
சின்னதாட்டு ஒரு பொடி ஓட்டை போட்டு நம்ம மாவு ஊற்றிட்டு புழிஞ்சு எடுத்துக்கிடலாங்க. பால் கவர்லேயும் எடுத்துக்கிடலாம். நீங்கள் மாவை உங்களுக்கு ஃபில் பண்ணிடலாம். எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கட்டியாக அரைச்சி வச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்லா புளியதுக்கு ஈஸியாக இருக்குங்க. மாவை நல்லா இப்படியே புழிஞ்சு விட்ருங்க, முன்னாடி வந்துடும். இந்த மாதிரி பைப்புங்க இருந்ததுன்னா புளியதுக்கு ஈஸியாக இருக்குங்க. கரெக்டாக எடுத்தாச்சு. நம்ம எண்ணெயில் புழிஞ்சு ஊற்றிக்கிடலாம். அப்படியே புழிஞ்சு ஊற்றுக்கோங்க. எந்த ஷேப்பில் வருதோ அதுதான் சேங்குறீங்க. கரெக்டாக அதே மாதிரி அளவில் வரணும்னு இல்லை. இந்த மாதிரி எப்படினாலும் புழிஞ்சு ஊற்றுங்க, சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. கடையில் வந்து அவங்க டெய்லி புழிஞ்சு பழக்கம்னால கரெக்டாக வந்துடுங்க அவங்களுக்கு. நம்ம தீபாவளி வந்தால் தான் நம்ம புளிவோம், அது கூட புளியவே மாட்டோம். அதனால் கொஞ்சம் ஷேப் வந்து அங்கங்கே போகும். பரவாயில்ல, நம்ம வீட்டுக்கு தானங்க பண்ணுதோம். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்தாலே போதும். சின்ன கடாயாக இருந்ததுன்னா 1 2 போட்டுக்கோங்க. பெரிய கடாயாக இருந்ததுன்னா 3 4 போட்டுக்கலாம். இப்போ 4 புழிஞ்சாச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு வந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். போட்டுட்டு உடனே நம்ம சுகர் சிரப்பில் போட்டுருவோங்க. போட்டிங்கன்னா நல்லா ஜூஸ் வந்து உள்ளே இறங்கிரும். நம்ம அடுத்த கடாய் போட்டு எடுக்கிறதுக்குள்ளே உள்ளுக்க நல்ல ஜூஸ் இறங்கிருங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. ஆறுனதுக்கப்புறம் போட்டிங்கன்னா ஜூஸ் இறங்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெய் வடிய வச்சுட்டு உடனே நம்ம சுகர் சிரப்பில் ஆட் பண்ணிடணுங்க. போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா முங்குற அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்புறம் மேலே ஜூஸையும் கோரி ஊற்றுங்க. அடுத்தது ஒரு கடாய் புழிஞ்சிக்கலாம்.
உள்ளுக்கு எதுவும் ஏர் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி விட்டுருங்க. புழிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது டப்புன்னு விட்டுரும். ஏர் ஃபார்ம் ஆகாத அளவுக்கு அடைச்சிக்கோங்க. திருப்பி போட்டாச்சு. நல்லா வெந்துருச்சுங்க. எடுத்துக்கலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்க மாவையும் புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கடாயில் சுகர் சிரப்பு இருக்குது பாருங்கள், அதை எடுத்துட்டு இதை போட்டுக்கலாம். இதை அப்படியே ஓரத்தில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு போட்டதை நம்ம எடுத்துடணுங்க. இப்போ எடுத்துக்கலாம், ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். சூப்பரான ஜாங்கிரி ரெடி. எவ்வளோ ஃப்ளஃபியாக எம்மியாக இருக்குது பாருங்கள். பார்க்கையிலே நல்லா மொறுமொறுப்பாட்டு கிறிஸ்பியாக இருக்குங்க. பார்க்கையிலே சாப்பிடும் போல் நாக்கில் எச்சி ஊறுதுங்க. இப்போ அடுத்தது சுகர் இறங்கட்டும். அதுக்குள்ளே ஒரு கடாய் போட்டுக்கலாம். மினி ஜாங்கிரி மாதிரி வேணும்னா மினியாட்டு சின்னதாட்டு சுற்றிக்கோங்க. பெருசாக வேணும்னா இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. புழிஞ்சாச்சு. இப்போ சுகர் சிரப்பில் போட்டிருக்கிறத நம்ம கிண்டி கொடுத்துக்கணுங்க. அடுப்பில் கிடக்கிறத திருப்பி போட்டுட்டு சுகர் சிரப்பில் கிடக்கிறதையும் திருப்பி போட்டுக்கணும். வேகட்டும். சூட்டோடு போட்டால் உடனே சுகரை புறம் உறிஞ்சிருதுங்க. 2 கடாய் தான் போட்டிருக்கேன். அதுக்குள்ளே சுகர் சிரப்பு காலியாக போகுது பாருங்கள், கொஞ்சம் தான் இருக்குது. அதனால் 3 கப்பு சுகர் ஆட் பண்ணுங்கங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பு உளுந்து எடுத்தீங்கன்னா 3 கப்பு சுகர் ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. என்கிட்ட கொஞ்சம் இருக்குது, அதனால் நான் அதை லாஸ்ட்டில் ஆட் பண்ணிவிடுவேன். ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு போட்டதை எடுத்துக்கலாம். உடனே நம்ம சீனி பாகில் முக்கிடணும்.
இப்போ ஃபஸ்ட்டு போட்டதை நம்ம எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கலாம். அருமையான சுவையில் ஜாங்கிரி ரெடிங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். தீபாவளியை ஹாப்பியாக கொண்டாடுங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். ஜாங்கிரினாலே அந்த ஃபுட் கலர் போட்டால் தான் அந்த டெக்ஸ்சர் கொடுக்குங்க. எவ்வளோ ஜூஸ் இறங்கியிருக்கு பாருங்கள் உள்ள. டேஸ்ட்டும் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம கடையில் உள்ளது மாதிரி டேஸ்ட்டாக இருக்குங்க. அட்டகாசமான ஜாங்கிரி ரெடி. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருமே பார்த்து ட்ரை பண்ணட்டும். பிச்சு காட்டுறேன் பாருங்கள் ஒன்று எடுத்து. சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ ஜூஸ் இறங்கியிருக்கு பாருங்க உள்ள. இந்த மாதிரி ஜூஸ் உள்ளே இறங்கணும். இறங்கினா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. சாப்பிட்டு பார்க்கலாம். ஜாங்கிரி ரெடிங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு, ஜாங்கிரி சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. டேஸ்ட்டு சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இதே அளவில் மெஷர்மெண்ட்டு கப்பால் நீங்கள் மெஷர்மெண்ட்டு கப் எடுத்தாலும் சரி, டீ கிளாஸில் எடுத்தாலும் சரிங்க, எதில் எடுத்தாலும் சரி, ஒரு கப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து உங்களுக்கு மாவு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியாக இருந்ததுன்னா கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, தப்பு இல்லை. போட்டு பிசைஞ்சு பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.